ஹாய் கைஸ், பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் ஆறாவது கணக்கு. ஏ ஈக்குவல் டு ஒன்று ரெண்டு மூணு நாலு மற்றும் B equal to natural numbers அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேலும் ஃபங்க்ஷன் ஏ டு பி ஆனது f of x equal to x cube என வரையறுக்கப்படுகிறது எனில் எஃப்இன் வீச்சகத்தை காண்க, எஃப் எவ்வகை சார்பு என காண்க அப்படின்னு ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. So first set A set என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எடுத்து எழுதிப்போமா? ஏ ஈக்குவல் டு ஒன்று ரெண்டு மூணு நாலு இது கொடுத்துருக்காங்க. அடுத்தது பி என்ன கொடுத்துருக்காங்கன்னா நேச்சுரல் நம்பர்ஸ்னு சொல்லிட்டாங்க. ஸோ நேச்சுரல் நம்பர்ஸ் ஒன்று ரெண்டு மூணு நாலு அண்ட் ஸோ ஒன் போய்கிட்டே இருக்கும். ஓகே, இப்போ ஃபங்க்ஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏவிலேருந்து பிக்கானது ஃபங்க்ஷன் சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இதுலேருந்து தான் உறுப்பு எடுக்கணும். அதாவது எக்ஸ், இதுதான் எக்ஸ், இது எஃப் ஆஃப் எக்ஸ். ஓகேங்களா? ஓகே, இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று அப்படின்னு நான் எடுத்தேன்னா ஃபங்க்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க, எஃப் ஆஃப் ஒன்று ஈக்குவல் டு ஒன்று க்யூப். அதாவது இந்த கேள்வி இந்த இடத்துல எழுதிப்போமா, ஒரே நிமிஷம். F of x equal to x cube. நான் அந்த எக்ஸுக்கு பதிலாக ஒன்று எடுத்தேன். ஸோ ஒன்று அப்ளை பண்ணிட்டேன். அந்த ஒன்று அங்கே அப்ளை பண்ணால் ஒன்று க்யூப் ஈக்குவல் டு ஒன்று. அதே மாதிரி எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு அப்படின்னு அப்ளை பண்ணால் எஃப் ஆஃப் ரெண்டு ஈக்குவல் டு ரெண்டு க்யூப், ரெண்டு க்யூபோட வேல்யூ எட்டு. அதே மாதிரி எக்ஸ் ஈக்குவல் டு மூணு அப்படின்னு அப்ளை பண்ணால் எஃப் ஆஃப் மூணு ஈக்குவல் டு மூணு ஸ்கொயர் சாரி மூணு க்யூப் ஈக்குவல் டு இருபத்தி ஏழு. மூணு க்யூபோட வேல்யூ இருபத்தி ஏழு. அதே மாதிரி அடுத்து எக்ஸ் ஈக்குவல் டு நாலு அப்படின்னு எடுக்கிறேன். நாலுன்னு எடுத்தால் f of four equal to நாலு க்யூப் ஈக்குவல் டு நாலு க்யூபோட வேல்யூ அறுபத்தி நாலு. ஓகே, நாலு வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு ஏவில் நாலு தான் இருந்துச்சு. ஸோ அந்த நாலையும் கண்டுபிடிச்சாச்சு. ஓகேங்களா? கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னா எஃப்இன் வீச்சகத்தை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வீச்சகம் அப்படின்னா என்னென்னா அம்புக்குறி படம் போட்டு பார்த்துருவாங்களா? அம்புக்குறி படம் வரைகிறோம்னா ஃபஸ்ட்டு இது ஏ, இது பி. நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சி வச்சிட்டோம். ஏல இருக்கிற ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு வேல்யூக்கும் எஃப் ஆஃப் எக்ஸில் அப்ளை பண்ணும்போது நாலு ஆன்சர் வந்துருக்குது. ஸோ ஏல என்ன இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு இதுதான் இருக்குது. பியில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு அண்ட் ஸோ ஒன் போய்கிட்டே இருக்கும், ஏன்னா நேச்சுரல் நம்பர்ஸ். அடுத்தது எட்டு, அப்புறம் ஒம்பது பத்து இருபத்தி ஏழு, அப்புறம் அண்ட் ஸோ ஒன் அறுபத்தி நாலு அண்ட் ஸோ ஒன் இவ்வளோ நம்பரும் இருக்குது. ஏன் அந்த நம்பர்லாம் எழுதுறோன்னா இந்த நம்பர்லாம் தான் நமக்கு ஆன்சராக வந்திருக்கு. அதனால் இந்த நம்பர் எல்லாமே நேச்சுரல் நம்பர்ஸ்குள்ளே இருக்குது. ஃபுல்லாக எழுத முடியாது, இடம் பத்தாது இல்லையா, அதனால் ஸோ நமக்கு என்ன நம்பர் தேவையோ அந்த நம்பரை மட்டும் எழுதிக்கிறோம். இப்போ இதுலேருந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா எஃப்இன் வீச்சகம் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அம்புக்குறி படம் போட்டு பார்த்துருவோமா? ஒன்றுக்கு ஒன்றோட தொடர்புடையது, ரெண்டு வந்து எட்டோட தொடர்புடையது, மூணு இருபத்தி ஏழோட, நாலு அறுபத்தி நாலோட. இப்போ என்னென்னா ஏவில் இருக்கிறதே இந்த நாலு நம்பர் தான். ஸோ இதை தாண்டி வேறு நம்பர் இல்லை. அப்போ என்னாகும், வீச்சகம் தான் கேட்டிருக்கிறாங்க. எஃபோட வீச்சகம், வீச்சகத்துக்கு கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணை மதிப்பகத்தில் இருக்கிற எந்தெந்த உறுப்புக்கு மதிப்பகத்தில் வீச்சகம், எந்தெந்த உறுப்புக்கு மதிப்பகத்தில் முந்நூறு இருக்குதோ, அதாவது இப்போ இந்த அறுபத்தி நாலுக்கு முந்நூறுங்கிறது நாலு, இந்த இருபத்தி ஏழுக்கு முந்நூறுங்கிறது மூணு, எட்டுக்கு முந்நூறுங்கிறது ரெண்டு, இந்த ஒன்றுக்கு முந்நூறுங்கிறது ஒன்று. துணை மதிப்பகத்தில் இருக்கிற எந்தெந்த உறுப்புக்கெல்லாம் முந்நூறு இருக்குதோ அந்த உறுப்பு மட்டும்தான் வீச்சகத்தில் வரும். ஸோ எஃப்இன் வீச்சகம் அப்படின்னா என்ன? ஒன்றுக்கு முந்நூறு இருக்குதா? ஸோ அப்போ ஒன்று வரும். அடுத்தது எட்டுக்கு, அதுக்கு அடுத்தது இருபத்தி ஏழுக்கு, அதுக்கு அடுத்தது அறுபத்தி நாலுக்கு. ஸோ இதுதான் எஃப்இன் வீச்சகம். ஓகேங்களா? ஓகே. இப்போ அடுத்தது எவ்வகை சார்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த சார்பா அப்படின்னு சொல்லி கேட்டால் நம்ம அதை மட்டும் செக் பண்ணிட்டு விட்டுடலாம். இப்போ எவ்வகை சார்பு அப்படின்னா எல்லா சார்பையும் செக் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஃபஸ்ட்டு மதிப்பகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புக்கும், ஃபஸ்ட்டு இருக்கிற ஏ தான் மதிப்பகம். மதிப்பகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புக்கும் துணை மதிப்பகத்தில் நிழல் உரு இருக்குது. ஓகேங்களா? அதனால் இது ஒரு ஒன்றுக்கொன்றான சார்பு. ஓகேங்களா? அதை தவிர மற்ற சார்புகள் எதுவும் இதுக்கு பொருந்தாது. ஒன்றே ஒன்று மட்டும் பொருந்தும். என்னென்னா உட்சார்பு. உட்சார்போட கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணை மதிப்பகத்தில் இருக்கிற ஏதேனும் ஒரு உறுப்புக்கு, நல்லா கவனிச்சுக்கோங்க, துணை மதிப்பகத்தில் இருக்கிற ஏதேனும் ஒரு உறுப்புக்கு முந்நூறு இருந்தாலும் அது உட்சார்பாகும். அவ்வளோதான். ஏதேனும் ஒரு உறுப்புக்கு முந்நூறு இருந்தாலும் அது உட்சார்பாகும். ஸோ எனவே இது கேள்வி ரெண்டாவது சப்டிவிஷன் என்ன, எவ்வகை சார்பு அப்படின்னு கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ என்னென்ன சார்புனா ஒன்றுக்கொன்றான சார்பு மற்றும் உட்சார்பு ஆகும். That's all. அவ்வளோதான். ரெண்டு கேள்வி தான் கேட்டாங்க, ரெண்டு கண்டுபிடிச்சாச்சு.